வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய அற்புதமான புதிய புதிய தகவல்கள் ஆன்மீகத்தில் நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க. இந்த தகவல்களை பார்த்து எல்லா மக்களும் பயனடைகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய கேள்வி, பரிகார தீபம் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்? இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா யூஸ்வலாக விளக்கேத்துறது எல்லாருடைய வழக்கமாக இருக்கும். இந்த பரிகாரத்துக்காக நான் இந்த தீபம் ஏத்துறேன், அந்த மாதிரி பரிகார தீபம் ஏதாவது இருக்கா?
நான் வந்து இந்த பரிகார தீபம்னு சொல்லும்போது திருநாகேஸ்வரத்தில் ஒரு பரிகார தீபம் ஏற்றுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன ஏஜ் ஆச்சோ அந்த ஏஜுக்கு மேலே ஒரு தீபம் ஏற்றுறது. நான் சொல்கிறது உங்களுக்கு என்ன வயசாச்சோ இந்த வயசுக்கு மேலே ஒரு தீபம் எக்ஸ்ட்ரா. எனக்கு 32 வயசாச்சுன்னா 33, எனக்கு 28 வயசாச்சுன்னா 29, எனக்கு 40 41 விளக்கு, எனக்கு 51 வயசாச்சு 52 விளக்கு. இப்படி அந்த ஏஜுக்கு ஏற்றாற்போல் தீபம் ஏற்றுறது ரொம்பவுமே மகத்துவம். எனக்கு ஏஜ் தெரியாது சாமி, நான் வந்து எனக்கு 48 49 தெரியல, எந்த வருஷம் அப்படி தெரியல, அப்படி இப்படி யோசிச்சுட்டு இருந்தேன்னா என்னென்னா நவ தீபம்னு சொல்லுவோம், 9 தீபம். நட்சத்திர தீபம்னு சொல்லுவாங்க, 28 தீபம். மண்டல தீபம்னு சொல்லுவாங்க, 48 தீபம், 54 தீபம். இப்படி தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. இந்த தீபங்களில் இருக்கக்கூடிய மகத்துவமும் மகிமையும் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாகவே எதெல்லாம் பிராயச்சித்த தீபம்னு சொல்லுவாங்க. கோயில் விளக்கு, இந்த தொங்கர விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கில் எண்ணெய் வாங்கி கொடுத்தேன்னா அது ஒரு பிராயச்சித்த தீபம். நிலை தீபம்னு சொல்லுவாங்க. சுவாமி நிலைக்கு தீபம் வாங்கி கொடுத்தீங்கன்னா பிராயச்சித்த தீபம். கோயில் சாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கண்ணாடி தீபம்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணாடியில் விளக்கு இருக்கும், அந்த விளக்குக்காக எண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது பிராயச்சித்த தீபம். கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய விளக்கு தீபம் குருவாயூர்லாம் ஏற்றுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கேரளா கோயில்கள்லாம் ஏற்றுற வழக்கங்கள் இருக்குது. இங்கேயும் நிறையா கோயில்களில் இருக்கும். கொடி தீபம்னு சொல்லுவாள். அந்த கொடி மரத்துக்கிட்ட தீபம் அடுக்கு தீபமாக ஏற்றுவாங்க. அந்த தீபம் பிராயஸ்த தீபம். கொடிமர தீபம்னு சொல்லுவாங்க, அது பிராயஸ்த தீபம். திருவண்ணாமலை போன்ற பிரசித்தி பெற்ற கோயில்களில் மலை கோயிலில் ஏற்றக்கூடிய திருவண்ணாமலை தீபம், இந்த மாதிரி தீபம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த தீபத்துக்கு எண்ணெய் கொடுக்கறது பிராயஸ்த தீபம். அதே போன்று பார்த்துட்டோம்னா தீப ஆராதனை எப்போ கொடுக்கக்கூடிய எண்ணெய்க்கு பிராயஸ்த தீபம்னு பேர். அதில் அடுக்கு தீபம், நட்சத்திர தீபம், பஞ்ச தீபம், சஷ்ட தீபம், சதுர்தீபம், திரிதீபம், விதீபம், ஏகதீபம், கும்ப தீபம்னு சொல்லுவாங்க. இந்த தீபத்துக்கெல்லாம் நீங்கள் எண்ணெய் வாங்கி கொடுக்கறது பிராயஸ்த தீபம் அப்படின்னு பேர். இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய இந்த வழிபாடு பண்ணக்கூடிய இந்த தீபத்துக்கெல்லாம் பிராயச்சித்த தீபம் பேர். ரொம்ப மகத்துவமான தீபம். இதை நீங்கள் கோயில்களில் செய்து பாருங்கள், ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்களே நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், நான் போகும்போது சார் நீங்கள் இந்த தீபத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க, எனக்கு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக உபயோகரமாக இருந்தது, எனக்கு ரொம்ப நல்ல பலன். இன்னும் நிறையா விஷயம் சொன்ன போனால் இந்த வேலை வாய்ப்புக்காக நான் சொல்லியிருந்தேன், 6 தீபம் 6 வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ஏற்றுங்க, 6வது வாரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அரளி புஷ்பத்தில் அர்ச்சனை பண்ணால் வேலை கிடைக்கணும். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 1000லேருந்து 2000 பேர் பக்கம் எங்கே போனாலும் சொல்கிறா சார் எனக்கு கிடச்சிது கிடச்சிது கிடச்சிதுன்னு ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றுறது ரொம்பவுமே மகத்துவத்தையும் பலத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு பிராயஸ்த தீபத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். படி தீபம்னு சொல்லுவாள். படியில் அரிசி வச்சு அந்த அரிசிக்கு மேலே 2 தீபம். இதுவும் வீட்டில் லக்ஷ்மிகரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தீபமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் பிராயஸ்த தீபமாக வைக்கலாம். படின்னும் போது ஒரு படி வைக்கப்படாது, 2 படி வைக்கலாம்.
ரொம்ப அருமையா தீபத்தை பத்தி சொல்றீங்க சார். இதுல எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப நம்ம கோவில் கோபுரத்துல தீபம் எரியறத பார்த்திருப்போம் இல்லையா? எல்லா கோவில் கோபுரத்திலையும் மேல உச்சியில அந்த படிகள்ல தீபம் இருக்கும்.
ஆமாம்,
அதனுடைய சிறப்பு என்ன? அதற்கு நம்ம எண்ணெயோ இல்ல நெய்யோ திரியோட வாங்கி கொடுக்கறதால என்ன பலன்?
கொடிமரத்துக்கு சொன்ன கோபுர தீபத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதுவும் பிராயஸ்த தீபம்னு சொல்லுவாங்க. நம்ம லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய நிலையில் இருக்கக்கூடிய, இப்போ இந்த வார்த்தையே ஒரு பிரம்மாண்டம். நான் ஒரு சமயம் பெங்களூருக்கு ஒருத்தர் ரொம்ப நெகட்டிவாக இருந்தார். நான் சொன்னேன், கொஞ்சம் இஸ்கான் வரைக்கும் போன வரீங்களான்னு கூப்பிட்டேன். நான் ஏற்கனவே இதை ஒரு நிகழ்ச்சியில் கூட சொல்லியிருக்கேன். வாங்கன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் அந்த இஸ்கான் கோயிலை பார்த்தீங்கன்னா அப்படி பிரம்மாண்டமாக தங்கம்லாம் அப்படி போட்டு பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படி பார்த்தார், பா இப்படி கட்டியிருக்காருல்ல சார், இந்த மாதிரி தான் சார் வாழ்க்கையில் உயர்ந்துட்டே போகணும். நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை இங்கே வாங்கன்னு சொன்னார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அவர் வந்தார். அதை அப்படி பார்க்குறார். அவருக்கு குரு ஆக்டிவேட் ஆகுது. மிகப்பெரிய நிலைக்கு அவர் வந்தார், பெரிய நிலைக்கு வந்தார். அவர் எவ்வளோக்கு எவ்வளோ டவுனாக நெகட்டிவாக பேசியிருந்தாரோ என்கிட்ட அடுத்த முறை ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து பெங்களூரில் ஜாதகம் பார்க்க வரும்போது பாசிட்டிவாக பேச ஆரம்பித்தார். இந்த வழிபாட்டு முறைகளை நம்ம மேற்கொண்டோம்னா ரொம்பவுமே சிறப்புங்க.
ரொம்ப அருமை சார். தீபத்துல இத்தனை வகைகள் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.